ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக மிருதங்கம் கற்றுருக்கார். அது தவிர பாடுவார். மனவளர்ச்சி குன்றிய குழந்தை,
हेलो भैया, आपका आपका किधर पुदुकोट्टई जाएगा?
விரல் விரல்லாம் இவ்வளோ தான். இந்த மாதிரி வந்து உள்ள குழந்தைகளுக்கு மிருதங்கம் வாசிக்க வராது இருப்பா.
नहीं, आपके आप किधर?
ஆனால் மிருதங்கம் வாசிக்க வச்சுருக்கேன். என்ன அதே மாதிரி பாடவும் செய்வார். நல்ல ஒரு டேலண்டான குழந்தை.
Hello, okay okay, very good very good, you congratulation
இவர் எப்படி சார் உங்களுக்கு அறிமுகமானார்?
இவர் அறிமுகம் ஆச்சு. பாக்கி ஒரு நல்ல நிலையில் உள்ள குழந்தை ஒரு அஞ்சாறு பேர் கற்றுண்டா.
मेरा वो दूसरा होटल है ना?
அப்போ தான் இவரும் எனக்கு அறிமுகமானார்.
नहीं, आपका दूसरा होटल जाएगा नहीं है, पता नहीं है, कंफर्म कीजिए।
அதில் வந்து இவரை மட்டும்தான் நான் மாற்றுத்திறனாளியாக பார்த்ததே, அன்றைக்கி தான் பார்த்தது.
ओके, पुदुकोट्टई जाएगा ना?
அதுலேருந்து சரி நம்ம இதை செய்ய முடியும் அப்படிங்கிறது செஞ்சுருக்காங்க.
ओके ओके, हाँ हेलो
இப்போ எத்தனை வருஷமாக அவருக்கு நீங்கள் மிருதங்கம் கற்று தந்துட்டுருக்கீங்க?
தம்பி, ராஜஸ்தான் இருக்கா?
ஒரு பதினஞ்சு வருஷமாக எல்லாரும் பேசுறச்சியோ அல்லது ஒரு நிகழ்ச்சி பண்ணுறச்சியோ இந்த மாதிரி உள்ள குழந்தைங்களாம் பண்ணணும் போகணும் வந்து செய்கிறாங்க வந்து. ஆனால் இவாளுக்கு எதுவும் எந்த விதமான அங்கீகாரமும் கிடையாது. இப்போ நாங்கள் என்ன வாசிக்கிறோமோ அந்த அந்த அளவுக்கு வாசிக்கிறதுக்கு கொஞ்சம் திறமை உண்டு.
அந்த அளவுக்கு கற்றுக் கொடுத்துட்டீங்க.
ஆனால் ஆனால் கற்றுக் கொடுத்துட்டேன். ஆனால் இவாளை வச்சுட்டு நாம் பண்ணலாங்கிறதுக்கு வந்து பிரத்தியாருக்கு மனசு அவ்வளோ இல்லை, அவ்வளோதான்.